வக்ஃப் போர்டு பில்லு பாஸ் ஆயிடுச்சு, சட்டம் ஆயிடுச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த வக்ஃப் போர்டை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி, அதாவது வாரியத்தை அந்த பில்லை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் உங்க கூட மிக முக்கியமான ஒரு ஆக்டை பற்றி ஷேர் பண்ணணும். அது என்ன அப்படின்னா, places of worship act 1991 Congress அரசால் கொண்டு வரப்பட்டது. உடனே திட்ட ஆரம்பிச்சிடாதீங்க, வேற வழி இல்லை, அவங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அந்த அரசு தான் பண்ணும், காங்கிரஸ் கட்சி தான் இதெல்லாம் பண்ணும். அவங்களுக்கு பக்கபலமா நிறைய பேர் இருப்பாங்க, ஆனால் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க, அதுவும் வேற விஷயம். சரி, நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம். இந்த 1991 கொண்டு வரப்பட்ட places of worship ஆக்டை பற்றி நம்ம பார்ப்போம். இது எதனால கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, இப்போ இருக்கிற ராமர் கோயில் அயோத்தியாவில், அந்த கோயிலுக்கு மேலே வந்து பாப்ரி மஸ்ஜித்னு ஒன்று இருந்தது. அதை வந்து ஹிந்து ஆர்வலர்கள் வந்து இடிச்சிட்டாங்க ஒரு கோபத்தில். அவங்க ஏன் இடிச்சாங்கிறதும் முக்கியம் நமக்கு. அவங்க வந்து அங்கே கர சேவை செய்யணும் அப்படின்னு தான் போனாங்க. ஆனால் அவர்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அவர்கள் மேலே தகாத வழியிலெல்லாம் எஃப்ஐஆர்லாம் போட்டு நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி சித்திரவதைக்கு உள்ளாங்க. அதை வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு அந்த மாதிரி ஆச்சு. அது உடனே நீங்கள் சொல்லலாம், சார் கல்யாண் சிங் சிஎம்மாக இருந்த போது அலோவ் பண்ணிட்டாரு, அது வேற விஷயம், தயவு செஞ்சு அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம் நம்ம, அது வேற விஷயம், இது வேற விஷயம். நான் சொல்றது அவர்கள் யாரால தடுத்து நிறுத்தப்பட்டார்கள்னா, முலாயம் சிங் யாதவ் அரசனால தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். லாலு பிரசாத் அதுல உடந்தையா இருந்தாரு. அகிலேஷ் யாதவ் அதை பத்தி ரொம்ப பெருமையா பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. அந்த ஆங்கிள் மட்டும்தான் நான் இதை அனலைஸ் பண்ணி சொல்றேன் உங்ககிட்ட. கல்யாண் சிங் செஞ்ச உடனே ரெசிக்னேஷன் கொடுத்துட்டாரு, தவறு நடந்துருச்சு அப்படி. இது எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அவுரங்காபாத்ல இருக்கக்கூடிய அவுரங்கசீப்பினுடைய சமாதியை பத்தி அதை இடிக்கணும் எடுக்கணும் அப்படின்னு பேச்சு வரும்போது தேவேந்திர பட்னவிஸ் ஒரு அருமையான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு இந்துவா எனக்கு அது அவமானம், கண்டிப்பா எனக்கும் அந்த உணர்வுலாம் இருக்கு, உணர்வு பூர்வமா நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மேல நான் பதவி பிரமாணம் எடுத்திருக்கேன். அந்த பதவிக்கான என்னுடைய டியூட்டி என்னன்னா அதை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதனால அதுக்கான வழிமுறைகளை நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு தான் சொல்றேன். அந்த மாதிரி தான் கல்யாண் சிங்கும் ரிசைன் பண்ணார். உடனே குதிக்க கூடாது நம்ம, அது வேற விஷயம். பிஜேபி கல்யாண் சிங் பிற்படுத்தோற்பட்ட பட்டியலின மக்கள்ல இருந்து வந்தவர். அதெல்லாம் மற்ற கட்சியில தான் நடக்குமான்னு தெரியாது எனக்கு. முதலமைச்சராக இருந்தார், சரி ஓகே சொல்லலாம். காங்கிரஸ்ல கக்கன் இருந்தார், அது அந்த காங்கிரஸ் வேறங்க, இந்த இப்ப இருக்கிறதெல்லாம் வேற. சரி, இப்போ கமிங் டு the point, அந்த மெயினாக வந்து இந்த places of worship act வந்து இந்த பாப்ரி மஸ்ஜித்தை இடித்த போது அவசர அவசரமா காங்கிரஸ் அரசால மத்தியில கொண்டு வரப்பட்டது. அந்த ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து எஃபெக்டிவ் டேட் எப்பையில இருந்து இந்த ஆக்ட் வந்து அமலுக்கு வருது அப்படின்னா 91ல 1991 தான் இது பண்ணாங்க, ஆக்டே பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாங்க. ஆனா ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் ஆகஸ்ட் 15 1947ல இருந்து இது ஆக்ட் செல்லுபடியாகும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க, அமலுக்கு வரும் அப்படின்ட்டாங்க. இது குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, வழிபாட்டு தலங்கள் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதன் மேல வந்து ஒரு கேஸ் போட முடியாது, அதை வந்து எங்களோடதுன்னு உரிமை கொண்டாட முடியாது, அதற்கான முன்னெடுப்புகள் எதையுமே நீங்க செய்ய முடியாது. கோர்ட்டுக்கு வந்து ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுத்துருச்சு அரசு. யாராவது வந்து இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு சின்ன உதாரணமா சொல்லணும்னா, ஒரு கோவில் மேல ஒரு மசூதி இருக்கு அப்படின்னா அந்த கேஸை கொண்டு போய் நீங்க யாராவது இந்து ஆர்வலர்களோ இந்து அமைப்புகளோ இல்ல இந்துக்களோ போய் இல்ல அப்போசிஷன்ல இருக்கிற இந்து மதம், அதாவது பியூர் செக்குலருங்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோ கேஸ் கொண்டு போய் போட முடியாது, கோர்ட்ல கேஸ் போட முடியாது, அது தள்ளுபடி செய்ய, அது எடுத்துக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த கேஸ் எடுத்து சரி எடுத்துக்க கூடாது, அப்புறம் என்ன, அதை மாற்றவும் கூடாது. ஐயா என்னோட கோவில் இருக்கு, மேல மசூதி இருக்கு, அதனால மசூதியை எடுத்துட்டு என் கோவிலை நான் மீட்டுக்கிறேன், not allowed அந்த places of worship act படி. சரி, இது ஆச்சுங்களா? இதுதான் முக்கியமான ஒரு இதுக்கு வந்து 1995ல வக்ஃப் ஆக்டை கொண்டு வந்தாங்க, அமெண்ட்மெண்ட் வந்தது நரசிம்மராவ் கவர்மெண்ட். அதுல பாருங்க, எந்த ப்ராப்பர்ட்டியை வேணாலும் வக்ஃப் போர்டு தனக்குன்னு எடுத்துக்கலாம், கேள்வி முறையே கிடையாது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா இது பாருங்க, ஒரு சாராருக்கு சாதகமான ஒரு சட்டம், இன்னொரு சாராருக்கு இந்துக்களுக்கு குறிப்பா பாதகமான ஒரு சட்டம், மிக மோசமான விளைவுகள் இருக்கக்கூடிய சட்டம். நீ கோவிலை நீ கொண்டாடவே முடியாது, நாளைக்கு யார் வேணா மசூதி கட்டினாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சர்வே பண்ண முடியாதுங்கிறாங்க, கோர்ட்டு காசு எடுத்துக்கூடாதுன்றாங்க, நீங்க மாற்றி அமைக்க முடியாதுன்றாங்க, போராட்டம் நடத்தக்கூடாதுங்கிறாங்க. இந்த மாதிரி பல ஷரத்துக்கள் வந்து அந்த சட்டத்துல கொண்டு வரப்படும். இந்துக்கள் வந்து ரொம்ப கடுமையான ஒரு கையை கட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு, ஒண்ணுமே செய்ய முடியல. ஆனா ஹிந்தியில சொல்லுவாங்க, ஜஹா மஸ்ஜித் ஹை உஸ்கா நீச்சே மந்திர் ஹை அப்படின்னு, ஜஹா மந்திர் ஹை வஹா மஸ்ஜித் நை ரஹேகா அப்படின்னுவாங்க. அதாவது எங்கெங்கெல்லாம் மஸ்ஜித் இருக்கோ அதுக்கு கீழே கோவில் இருக்கு, ஆனா எங்கெங்கெல்லாம் கோவில் இருக்கோ அதுக்கு கீழே மஸ்ஜித், அதாவது மசூதி இருந்ததே இல்லை, இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. இது இப்ப என்ன எந்த இடத்துல வந்து நிக்குதுன்னா, இதை பத்தி திரு குருமூர்த்தி துக்ளக் ஆசிரியர் ஒரு அருமையான பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த places of worship act வந்து அது எடுக்கணும், அதை வந்து அதை ரீவிசிட் பண்ணணும், திருப்பி அதை எடுத்து விவாதித்து இது தேவையில்லாத அப்பயே சொன்னாங்க எல்லாருமே. பாஜக போன்ற பல கட்சிகள், இந்து ஆர்வலர்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா வழக்கம் போல காங்கிரஸ் தன்னுடைய பெரும்பான்மையை வச்சு லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் அந்த பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க, ஆக்ட் ஆயிடுச்சு. இப்ப அதே மாதிரி பெரும்பான்மையை வச்சு தான் வக்ஃப் போர்டு பில்லை பாஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அதை குத்தம் சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன்றாங்க. சரி இருக்கட்டும். ஆக மொத்தம் அதுல அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த places of worship act வந்து ஒரு லாஜிக்கலாகவோ இல்ல ஒரு கொள்கை சார்ந்த ஒரு சட்டமாகவோ கொண்டு வரப்படல. பாப்ரி மஸ்ஜிதை இடிச்சிட்டாங்க, அதனால உடனே வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு அனுதாபம் கொடுக்கணும், ஆறுதல் சொல்லணும், அவங்கள சப்போர்ட் பண்ற மாதிரி காமிச்சுக்கணும்னு ஒரு ரியாக்ஷனரி ஆக்டா தான் அது கொண்டு வந்தாங்க. அதை கண்டிப்பா வந்து எடுத்து அலசி ஆராய்ந்து அதை தள்ளி விடணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. இதுல எதை அவர் குறிப்பா சொல்றாருன்னா, ஒரு உதாரணமா எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சதுதான். அயோத்தியை விட்டுருங்க, ராமர் கோவில் வந்து பாபரி மஸ்ஜித் ராமர், அது முடிஞ்சு போன கதை. இப்ப வந்து நீங்க பாருங்க, காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருந்திருக்கு, மசூதி இருந்திருக்கு, வெட்ட வெளிச்சமா தெரியுது. அதை நீங்க பேசவே கூடாது, செய்யவே கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி மதுரால இருக்கு, காசி மதுரா, இப்ப சம்பல் 86 87 கோவில்களுக்கு மேல மசூதி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து இந்த places of worship ஆக்ட்ல வருது. இப்போ இந்த சம்பல்ல வந்து அவங்க கண்டுபிடிச்சு ஆர்கியலாஜிக்கல் சர்வே டிபார்ட்மெண்ட்ல போய் ஆமா கோவில் இருக்கு அப்படின்னு, இது வந்து எல்லாமே கோர்ட் உத்தரவு மூலமா வந்திருக்கு. அலகாபாத் ஹை கோர்ட்டினுடைய உத்தரவின் பேர்ல ஆர்கியலாஜிக்கல் சர்வே வந்து பண்ணிருக்காங்க இந்தியா. அவங்க வந்து ஆமா இங்க கோயில் இருக்கணும்னா பல கோயில்கள் அதுல இருந்து மீட்டெடுத்தாச்சு. அங்க வந்து பூஜை கீஜை எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. நமக்கு அதை எதிர்த்து கோயில் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டுருக்காங்க. நிறைய கோர்ட்ல கேஸ் போட்டாங்க, எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து இப்ப சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் இருக்கு. அங்கதான் வந்து இந்த places of worship ஆக்டை வந்து காமிச்சு, உதாரணம் காமிச்சு காங்கிரஸ் வந்து அபிடவிட் ஃபைல் பண்ணிருக்காங்க. என்னன்னா, places of worship act படி இந்த மாதிரி நீங்க செய்யவே கூடாது, இதெல்லாம் மான்யூமெண்ட்ல வருது. மான்யூமெண்ட் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு, மான்யூமெண்ட் அண்ட் ஆர்கியலாஜிக்கல் சைட், அது ஒரு ஆக்ட் ஒன்று வந்திருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கு. இதன்படி நீங்க வந்து இதை என்டர்டைனே பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்பனா உங்களுக்கு வந்து உரிமையே கோர முடியாது, இது தள்ளுபடி பண்ணுங்கிற மாதிரி காங்கிரஸ் இப்ப நான் சொல்றது இந்த கடந்த 2-3 மாசத்துல பண்ணிருக்காங்க. அதனாலதான் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்களேன், அது வேடிக்கை பாருங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஆர்டர் மாதிரி ஒண்ணு போட்டிருக்காங்க. தீர்ப்பு கிடையாது, ஒரு ஆர்டர் மாதிரி. அந்த ஆர்டர்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாட்டுல சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு, அதனால மற்ற எந்த கோர்ட்டோ, ஸ்மால் கோர்ட்டோ இல்ல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ இல்ல ஹை கோர்ட்டோ யாருமே என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க பாருங்க. No other court shall register any fresh suit, அது ஒரு பாயிண்ட். புதுசாக வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டரே பண்ண முடியாது, கேஸே எடுத்துக்க முடியாது, ஃபைல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து அதாவது நீங்க இறுதியான தீர்ப்போ இல்ல தற்காலிகமான தீர்ப்போ எந்த கேஸ்லயும் இந்த places of worship ஆக்டை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய முடியாது, செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த places of worship act use பண்ணி எந்த இடத்துலயோ ஒரு சர்வேயோ இல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷனோ அதெல்லாமும் செய்யக்கூடாது. எது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு இதுல ஃபைனலா ஒரு ஆர்டர் தர வரைக்கும் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு. இதுக்கு உடனே என்ன பண்ணிட்டாங்க, மத்திய அரசை கேட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றது. அவங்க வந்து நாங்க வந்து அஃபிடவிட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலதான் திருப்பி நான் அந்த குருமூர்த்தி சார் சொன்னதை கொண்டு வரேன். என்னன்னா, ஒரு ஆக்டை கொண்டு வந்து உண்மைகளை மறைத்து அதை வந்து தனக்கு சாதகமா எடுத்துக்கிற மாதிரி, ஒரு கம்யூனிட்டிக்கு சாதகமா எடுத்துக்கிற மாதிரி மறைக்கப்படுறதோ இல்ல அதை வந்து எடுத்து முன்னெடுப்பு செய்யறதோ மிகப்பெரிய தவறு அப்படின்னு அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு குருமூர்த்தி அவர்கள்.
இது தவிர அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப அந்த காசியை தான் ஒரு உதாரணமா சொல்லும்போது சொன்னாங்க, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மேல உங்களுக்கு மசூதி இருக்குங்க, அதுக்காக வந்து places of worship act படி நாங்க அதை வந்து கிளைமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னா என்ன நியாயம்? இது கேட்டா கம்யூனல் ஹார்மோனினா, கம்யூனல் ஹார்மோனினா இது வந்து எந்த காலத்திலயும் யாரோ வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க, அவுரங்கசீப் செஞ்சுட்டு போனாரு, அதுக்காக நாங்க வந்து திருப்பி எடுத்துக்க கூடாது எங்களுடைய, அதுவும் காசி இருக்கிறது வந்து பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடில இருந்து இருக்காது, நீங்க புதுசா கட்டிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது வந்து ஒரு எப்படி வந்து பாப்ரி மஸ்ஜித் இடிச்சது தவறுன்னு சொல்றீங்களோ அப்ப இந்த மாதிரி ஆக்டை கொண்டு வந்தது மிக மிக தவறு அப்படிங்கிறாரு அவர். அதுக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டது இது அப்படின்னு. ஸோ இதுதான் முக்கியமான இந்த places of worship act அப்படின்னு. இந்த places of worship act மூலமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க வந்து எதையுமே முன்னெடுத்து உங்களுடையது உங்களுடைய கோவில் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற போது இதுக்கு ஒரு தீர்வு வந்திருக்கு இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் போர்டு பில்லுல. அதைத்தான் வந்து நான் குறிப்பாக எடுத்து சொல்லணும்னு இருக்கேன். இந்த அடுத்த ஒரு வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக அதை பற்றி பேசலாம். நல்லா கவனிங்க, இந்த places of worship ஆக்ட்னால எவ்வளோ பெரிய பாதகங்கள் வந்து இந்துக்கள் மேலே திணிக்கப்பட்டது காங்கிரஸ் அரசு மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளால் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே புரிஞ்சுக்கங்க. ஸோ உங்கள் கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.